சண்டையை வைக்கிற மாதிரி காஷ்மீர்ல நவாபுகளுக்கு மத்தியில் ஒரு சண்டை நடக்குமா பரவ சண்டை எழுதுறாரு ஒரு பட்டு துணி போட்டுருவாங்களாம் அந்த பட்டு துணி போட்டு ரெண்டு நவாபுகள் பட்டு குருவி கொண்டு வருவாங்களாம் அந்த பட்டு குருவி எப்படி இருக்கும்னா ஒரு குருவியா அவ்வளவு லட்சம் ரூபாவா குட்டி உண்டா இருக்குமா அதனுடைய கொண்டை எல்லாம் கலர் கலரா இருக்குமா அது பட்டு நிறத்துல இருக்குமா குட்டி அதை வச்சுட்டு எல்லாருமே ஐஎப்எஸ் ஐஆர்எஸ் கமிஷனர் எல்லாருமே சேர்ந்து இருப்பாங்க அந்த அந்த மீட்டிங்ல பௌர்ணமி அன்னைக்கு டின்னர் மீட் இன் நைன் அவர் எழுதுறார் நைன்டீன் எல்லாரும் உட்கார்ந்து பாப்பாங்களா சுதந்திரம் அப்படிங்கறத புரிஞ்சுகிட்ட ஒரு இடங்க இது கடத்திட்டு போயிடுறேன் பெரிய விஷயம் புரிஞ்சுக்கோங்க முடிஞ்சா இளைஞர்கள் பெண்கள் காதுகளில் இலை விரித்து கருத்து விருந்துக்காக காத்துக் கொண்டிருக்கின்றவர்கள் காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் பைபிள் காது இருக்கிறவங்க கேட்டுக்கோங்க இந்த பாயிண்ட பட்டு துணி விரிப்பாங்களாம் ஒரு நவாப் வந்து உட்கார் அவர் ஒரு சின்ன பெட்டி வச்சிருப்பாராம் அந்த பெட்டியை எடுத்து திறந்தார் அந்த குருவி வருமா ஜம்ப் பண்ணுமாங்க குருவி அது ஜம்ப் பண்றதுல சொல்லிடுவாங்க இதுதான் நான் ஜெயிக்க போதுன்னு காசு போடுவாங்க காலில் ஒரு பட்டு துணி துணு ஒரு நூல் கட்டி வச்சிருப்பாங்களாம் ஒரு நவாபி வச்சுட்டு உட்கார் இன்னொரு இன்னொரு நவாப்டு உட்கார் வரான் எல்லாருமே அந்த யாரும் ஹோஸ்டோ அவருடைய பர்மிஷன் கிடைச்ச உடனே அப்படிங்கிற ஒரு வார்த்தை அப்படி சொன்ன உடனே ரெண்டு குருவியை மோதுமா

எல்லாரும் கை தட்டின உடனே அது ஒரு கம்பீரமா அப்படி நடக்குமாங்க ஜெயிச்சிருச்சு அதுக்கு தெரியுது அது ஜெயிச்சிருச்சுன்னு அது அப்படி போன உடனே அதுக்கு என்ன பரிசு தெரியுமா ஒரு தங்க கூண்டு இருக்குல்ல பியோர் கோல்டு அது கொடுப்பாங்களாம் ஒரு நல்ல ஒரு வெல்வெட் மேல துணி துண்டு ஒன்று போட்டிடுவாங்களாம் அப்புறமா ஒரு முத் ஒரு தங்க மாலை குட்டியா அதை கழுத்துக்கு போடுவாங்க எல்லாத்தையும் வாங்கிக்குமாங்க அது ட்ரெயின் வாங்கிட்டு அப்படி போயிட்டு அப்படி அப்படி நடக்குமா நடந்த அந்த கூண்டுக்குள்ளே ஏறி உட்காந்து அது கிவி பழம் கொடுப்பாங்களாம் கிவி பண்ணி சாப்பிடுமா தோத்த குருவி அதை என்ன பண்ணுவாங்கன்னு பண்ணுவாங்க பதடிச்சு எனக்கு அதை என்ன பண்ணுவாங்களாம் அந்த மாஸ்டர் காரில் அவருக்கு தண்டனை அபராதம் அடுத்த வருஷத்துல அஞ்சு வருஷம் அவர் வந்து குருவி சண்டை விட முடியாது இன்னொன்னு அந்த குருவி அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது அவர் என்ன பண்ணுவாருன்னா அதை எடுத்து பார்ப்பார் அது அது அடிதானப்பட்டிருக்கு அது சிலுத்திட்டு இருக்கோம்ல கொண்டை அறுத்து

பெற்றுக்கொள்ள வேண்டியது சுதந்திரம் மட்டும்தான் என்பதனை இந்த கவிதை இந்த கதை நமக்கு சொல்லித் தருகிறது இந்த சுதந்திரம் நமக்கு இருக்குதா எங்கெல்லாம்